Welcome to our channel. வணக்கம் நேர்களே, நான் உங்கள் Sara, tarot card reader and spiritual healer. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எந்த டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, yes or no இந்த கொஸ்டின்கான ஆன்சர் தான் பார்க்க போகிறோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் மனசில் கண்டிப்பாக ஏதாவது ஒரு கேள்விகள் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் சில கேள்விகளுக்கு எஸ்ஸா நோவா அப்படின்ற பதில் தெரியணும்னு இருப்பீங்க. அது யாருக்கிட்ட கேட்குறது, எப்படி கேட்குறது, இல்லை கேட்டால் தப்பாக போயிடுமா, ஸோ இதற்கான விடை எங்கே தான் கிடைக்கும், கடவுள்கிட்ட கேட்டாலும் கடவுள் என்ன சொல்கிறாருன்றதை நம்மளால் புரிஞ்சுக்க முடியாமல் கூட இருக்கும். ஸோ அப்போது இந்த மாதிரி ஒரு தருணத்தில் இந்த ரீடிங் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இந்த எஸ்ஆர் நோ நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, பொதுவாக ஒரு கொஸ்டினுக்கு தான் நம்ம எஸ்ஆர் நோ ஜென்ரலாக பார்ப்போம். இந்த எஸ்ஆர் நோ அப்படி இருக்க போகிறது இல்லை. மூணு பைல் செலெக்ஷன் இருக்கும். ஓகே, மூணு பைலுக்குமே தனித்தனியாக ஒரு ஒரு பைலுக்குமே, அதாவது மூணு கொஸ்டின், இப்போ ஒரு பைலுக்கு மூணு கொஸ்டின் நீங்கள் மனசில் எடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ அது எந்தெந்த விஷயத்தில் கொஸ்டின் அப்படின்னு பார்க்கும்போது, ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு கொஸ்டின் எடுத்துக்கோங்க, அண்ட் உங்களுடைய கரியருக்கு ஒரு கொஸ்டின் எடுத்துக்கோங்க, அண்ட் பர்சனல் லைஃப்க்கு வேறு ஏதாவது பர்சனலான விஷயங்களுக்கு ஒரு கேள்விக்கு ஒரு கொஸ்டின் எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ மூணு கேள்விக்கும் ஒரே பையில் நம்ம கொஸ்டின்ஸ் எஸ்ஆர் நோ பார்க்க போகிறோம் ஆன்சர். சரிங்களா? ஸோ இப்படி தான் இந்த ரீடிங் பார்க்க போகிறோம். இன்ட்ரோ முடிச்சோடனே பைல் செலெக்ஷன் கொடுக்குறேன். கண்ணை மூடி நல்ல deep breathe in breathe out எடுத்துகிட்டு ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் ஒரு ஏஞ்சல்ஸை ப்ரே பண்ணிக்கிட்டு தென் ஒரு பையில செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுக்கான yes or no கொஸ்டின்ஸ் வந்து தனித்தனி எந்தெந்த கொஸ்டின்ஸ்க்கு என்னென்ன ஆன்சர் வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தாராளமாக உங்களுடைய நடவடிக்கைகள் மே மேற்கொள்ளலாம். ஓகே, ஸோ லைக் பண்ணுங்கள், நிறைய ஷேர் பண்ணுங்கள், பார்க்குற எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இல்லைன்னா நான் என்ன போடுறேனே உங்களுக்கு வந்து தெரியாது. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Sara Healing அனதர் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதையும் நீங்கள் போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அதில் அடுத்தடுத்து நிறைய ஸ்பிரிச்சுவல் டாபிக்ஸ்லாம் உங்களுக்கு வர இருக்குது. அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, அண்ட் உங்களுக்கு இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் கைடன்ஸ் வேணும்னா எனக்கு டிஸ்பிளே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ப்ரைவேட் ரீடிங் எடுத்துக்கோங்க. So tarot card reading classes பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும், ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் அதே நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஓகே, அண்ட் நம்மளுடைய வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் இருக்குது. அதனுடைய லிங்க் வந்து நான் உங்களுக்கு வந்து கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், ஃபஸ்ட் கமெண்ட்டில். ஸோ அந்த லிங்க்கில் போயிட்டு வாட்ஸ்அப்லேயும் ஆட் ஆகிக்கோங்க. ஏன்னா வேறு வேறு சேனல்ஸில் நான் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ரோக்ராம்ஸும் உங்களுக்கு அதில் நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ஸோ நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நம்ம பைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக உங்களுடைய ரீடிங்குள்ளே போயிடலாம். Hello pile number one, welcome to reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னை செலக்ட் பண்ணீங்களோ, ஸோ உங்களுக்கு வரக்கூடிய எஸ்ஆர் நோ கொஷனுக்கான மூணு ஆன்சர் என்னவா இருக்க போகுது அப்படின்றத நம்ம இப்போ பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ கார்ட்ஸ் ஷஃபிள் பண்ணி கார்ட்ஸை எடுத்துட்டு தென் அதுக்கப்புறம் உங்களுடைய ஆன்சருக்குள்ளே போயிடலாம். ஸோ பைல் நம்பர் ஒன் உங்களுக்கான கார்ட்ஸ் ஷஃபிள் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த கொஸ்டின் இருக்கு இல்லையா உங்கள் மனசில், அதுக்கு எஸ் ஆர் நோவா அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். We have no. Okay, rethink your direction, this is your path. நீங்கள் ரிலேஷன்ஷிப் சார்ந்து இப்போ என்ன கொஸ்டின் வச்சிருந்தாலும் அதுக்கு வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நோ தான் வருது. ஏன்னா அகைன் நீங்கள் வந்து அதை ரீகன்சிடர் பண்ண சொல்கிறாங்க யூனிவர்ஸ் உங்களை, சரிங்களா? ரீதிங்க் பண்ணுங்க, திரும்பியும் அதை பற்றி யோசிங்க. அதில் ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை அந்த முடிவு எடுத்ததுக்கு எஸ் ஆர் நோவா கேட்குறதா இருக்கட்டும், இல்லை வேற என்ன விஷயங்கள் நீங்கள் உங்கள் பார்ட்னரை பற்றி நினச்சி கேட்டதாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அகைன் ஒரு வாட்டி திங்க் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்டு. ஸோ திங்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான முடிவு எடுங்க. முடிவு எடுத்துட்டு நீங்கள் முன்னாடியே அதுக்கான எஸ் ஆர் நோவான்றது பார்க்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி வருது. ஏன்னா அது வந்து நோன்றது காரணமே அதான். சம்டைம்ஸ் சில பேருக்கு வந்து இது உங்களுடைய பாதை கிடையாது, இது உங்களுடைய வழி கிடையாது, அதனால இந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை அந்த பர்சனை பற்றின ஒரு கேள்விக்காக இருக்கட்டும், அதுக்கு வந்து நோ தான் ஆன்சர் வருது. ஓகே, ஸோ அப்போது உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் சார்ந்த கொஸ்டினுக்கு கண்டிப்பாக இங்கே நோ தான் ஆன்சர் வந்திருக்கு.
So take it sportively and வந்து திங்க் it wisely. இதுதான் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கோங்க. ஸோ அதை ரீகன்சிடர் பண்ணுங்க, யோசிங்க என்ன விஷயன்றது. நோன்றதுனால நெகட்டிவ் ஆர் வந்து கஷ்டப்படுறது இது இல்லை. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் மாற்றிக்க வேண்டியிருக்கு, ஏதோ ஒன்று வந்து சேஞ்ச் பண்ணி யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ அதை வந்து இங்கே இண்டிகேட் பண்ணுது. Okay okay so pile number one, உங்களுடைய கரியருக்கான கொஸ்டின் இருக்கு இல்லையா, அதுக்கு இப்போ எஸ்ஆர் நோவா என்ன ஆன்சர் வருதுன்றதை பார்க்கலாம். ம் yes, reflections are true, trust what you see. Okay, நீங்கள் கரியர் சார்ந்த எந்த கொஸ்டின் கேட்டிருந்தாலும் அதுக்கு எஸ் தான் ஆன்சர். உங்களோட ரிஃப்ளெக்ஷன், உங்களோட இன்ட்யூஷன், உங்களோட கட் ஃபீலிங், இது எல்லாமே வந்து ட்ரூ தான். ஆனால் நீங்கள் அதை நம்ப மாட்டீங்க, ஒரு டவுட் இருக்குது. அதனால தான் இப்போ எஸ்ஆர் நோ கூட நீங்கள் பார்க்க வந்திருக்கிறதே. ஸோ இங்கே யூனிவர்ஸ் கொடுக்குற மெசேஜ் பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதை நம்பலாம். உங்களுடைய கட் ஃபீலிங் அது ட்ரூவாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு அது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான எஸ்ஸாக தான் இருக்குது, வேறு மாற்று கருத்தே இல்லை. ஸோ தைரியமாக தாராளமாக நீங்கள் வந்து என்ன யோசிச்சிங்களோ, என்ன பார்த்தீங்களோ, என்ன ஃபீல் பண்ணீங்களோ அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும், கரியர் பிஸ்னஸ் எது பொறுத்த வரைக்கும். ஸோ அது வந்து எஸ் தான், சரிங்களா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கான பர்சனல் கொஸ்டின் ஒன்று இருக்கும். ரிலேஷன்ஷிப் இல்லாமல், பிஸ்னஸ் கரியர்லாம் இல்லாமல் பர்சனலாக ஒரு கொஸ்டின் இருக்கும் இல்லையா, உங்களோட பர்சனல் லைஃபுக்கான கொஸ்டின். ஸோ அதுக்கு இப்போ எஸ்ஆர் நோவா என்ன ஆன்சர் வருதுன்றதை பார்க்கலாம். So pile number one super, அதுக்கும் வந்து எஸ் தான் வருது. You get a lucky break, it's successful venture, it's a successful venture. Okay, so நீங்கள் என்ன மாதிரியான கொஸ்டின் கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு வந்து எஸ் தான். உங்களோட பர்சனல் லைஃப்பில் ஒரு பிரேக் மாதிரி இருக்கோ, ஒரு பிளாக் மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு கொஞ்சம் தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தாலும் சரி, ஸ்லோவாக போயிட்டு இருந்தாலும், ஸ்லோ மோஷனில் போயிட்டு இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நல்லதுக்காக தான் அண்ட் அது உங்களுடைய வெற்றிக்காக தான், சரிங்களா? அதை முதல்ல நீங்கள் நல்ல ஸ்ட்ராங்காக மனசில் பதிய வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் எந்த விதமான லைஃப்பை சார்ந்த கொஸ்டின் நீங்கள் கேட்டாலும் அது எஸ் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் எஸ் தான். என்ன அது கொஞ்சம் ஸ்லோவாக மூவ் ஆகும், அவ்வளோதான். ஸோ சம்டைம்ஸ் ஸ்லோவாக மூவ் ஆகிறதாலேயே நோன்ற ஒரு ஆப்ஷனை கூட நீங்கள் போயிருப்பீங்க. ஓ, அது நோ தான் போல், நம்மளுக்கு சைன் கொடுக்குது போல், இதனால ஸ்லோவாக ஆகுதுன்னு. பட் யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடியது அது இல்லை, ஸ்லோவாக இருந்தாலும் அது எஸ் தான். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதிலும் எஸ் தான். அதனால் ஸ்ட்ராங்காக மேற்கொண்டு நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்களோ அதுக்கான முயற்சிகளை தாராளமாக அடி எடுத்து வைங்க. ஸ்லோவானாலும் அதை பற்றி ஹெசிடேட் ஆகாதீங்க அப்படின்றது தான் உங்களுக்கான ஆன்சராக வருது. Okay, so pile number one. So கண்டிப்பாக இந்த ஒரு yes or no questions reading ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக் அண்ட் வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
No.
Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான எஸ் ஆர் நோ கொஸ்டின்ஸ்க்கான மூணு கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கார்ட்ஸை ஷஃபிள் பண்ணி உங்களுக்கான ஆன்சர்ஸை வந்து நம்ம எடுத்துடலாம். ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான ஆன்சர் கார்ட்ஸ் வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு கொஸ்டினுக்குமான ஆன்சர் என்ன வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நான் சொல்லியிருந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்த கொஸ்டினுக்கு எஸ் வருதா நோ வருதான்றதை பார்க்கலாம். Okay, so your answer is no. Hmm like oil and water separate life, drift apart. உங்களுக்கு வந்து ஒரு நோ தான் வருது. அது ஏன் அப்படி நோனா, நீங்கள் என்ன மாதிரியான கொஸ்டின் முன்னு வச்சிருந்தாலும் சரி உங்களோட ரிலேஷன்ஷிப்பில், பட் ஒரு விஷயம் தான் இங்கே என்னன்னா, எண்ணெயும் தண்ணீரும் ஒன்று சேர்ந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ரெண்டும் சம்டைம்ஸ் ஒரே மாதிரியான பின்பத்தை கொடுக்கும். ஆனால் அது ரெண்டும் ஒட்டவே ஒட்டாது, ஒன்றே சேராது. அதனுடைய தன்மை வேறு, இதனுடைய தன்மை வேறு. பட் பிம்பம் ஒரு மாதிரி இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பும். ஓகே, ஸோ உங்களோட தன்மை அவங்களோட தன்மை வேறு. அதனால வந்து அது ரொம்ப அந்த அளவுக்கு ஒட்டாது. அந்த நோ ஆன்சருக்கான ரீசனே அதான், சரிங்களா? ஸோ அது ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதோ ஒரு விஷயம் இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு கிளாஷஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த லைஃப் ஸ்டைல் ஒத்து போகாது, மன அந்த வே கருத்துக்கள் ஒத்து போகாது, கருத்து வேறுபாடு இருக்கும். ஸோ அப்படி நீங்கள் இதெல்லாம் வந்து இதுக்கான விஷயங்கள்லாம் நீங்கள் அந்த ஆன்சர் கொஸ்டின் நீங்கள் எடுத்து ஆன்சர் கேட்கும் போது அப்போ நோ, ரெண்டு பேருக்கும் அந்தளவுக்கு ஒத்து போகாது, அதான் விஷயம், சரிங்களா? ஸோ அப்போ அதுக்கேற்ற மாதிரி இனிமேல் நீங்கள் உங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி கொண்டு போகலாம், இல்லை பார்ட்னர்கிட்ட எப்படி டீல் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பாக உங்கள் மைண்ட் செட் அவங்க மைண்ட் செட் வேறு வேறையாக இருக்குது. நீங்கள் எந்த விதமான கொஸ்டின் கேட்டாலும் அதுக்கு வந்து நோ தான் ஆன்சர் வருது. அதுக்கு நோ ஆன்சருக்கும் காரணம் இதுதான். அகைன் அண்ட் அகைன் நான் ரிப்பீட் பண்ணாலும் இது உங்களுக்கு ஸ்ட்ராங்காக புரியும் நான் நினைக்கிறதால தான் இதை பண்ணுறேன். Okay, so pile number two, இப்போது உங்களுடைய கரியர் சார்ந்து இல்லை பிஸ்னஸ் சார்ந்து உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின் இருக்கும் இல்லையா, அதுக்கான ஆன்சர் எஸ் ஆர் நோவான்றதை பார்க்கலாம். We have no. Okay, you can't fake it now.
What glitters isn't gold. Okay, career சார்ந்து பிஸ்னஸ் சார்ந்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் பொய்யை நம்பி போகக்கூடாது வேலை சார்ந்த விஷயங்களில். ஓகே, ஸோ நீங்கள் ஏதாவது அது சம்மந்தமாக இப்போ கொஸ்டின் கேட்டிருக்கீங்களே, அதுக்கு வந்து நோ தான் ஆன்சர் வருது. சம்டைம்ஸ் வந்து உங்களுக்கு கரியர் ரொம்ப டல்லாக போகுது, அப்போது வந்து இதுலேருந்து விலகிடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து யோசிக்க வேண்டாம். இப்போ அதுக்கான ஆன்சர் நோன்னு வருது. இல்லை நல்லா வந்து எக்ஸ்போஜராக இருக்குது என்னோடய பிஸ்னஸ் கரியர் செம்மையாக இருக்குது, என்னென்னவோ ஆஃபர் வருது, அதெல்லாம் பிக் பண்ணிக்கலாமா இந்த நல்ல நேரத்தில் அப்படின்னாங்கன்னா அது வந்து நோ அப்படின்னு வருது. ஏன்னா ஜொலிக்கிறது எல்லாம் வந்து கிளிட்டர்ஸ் அப்படின்னு நினச்சிடாதீங்க. அண்ட் அதை தாண்டி கிளிட்டரை வந்து நீங்கள் கோல்டுன்னு நினச்சிக்காதீங்க. இது ஒன்று. ஓகே, ஸோ என்றைக்குமே கிளிட்டர்ஸால் கோல்டு ஆக முடியாது. அப்போது அந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன நிறைய வாய்ப்புகள் வந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கு நல்லது செய்யாது. ஸோ அப்போ அதில் கவனமாக இருக்கணும். இப்போ எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்டாலும் அதுக்கு நோ தான். அந்த நோக்கான ஆன்சர் அதுதான். எல்லாமே ஒரே மாதிரி எடுத்துக்காதீங்க. நல்லது கெட்டது வேறு வேறு விஷயங்கள் இருக்குது. ஸோ அது எல்லாம் ஒரே இதுதான், ஒன்றா நல்லதுக்கு தான் அப்படின்னு எடுத்து நீங்கள் பண்ண வேண்டாம் அப்படின்னு இருக்குது. Okay, whatever it is, நீங்கள் எதுக்காக கேட்டிருந்தாலும் இதான் ஆன்சர். ஓகே, இப்போ உங்களுடைய பர்சனல் லைஃப், பர்சனல் லைஃபுக்குன்னு ஒரு கொஸ்டின் இருக்கும். இந்த கரியர் ரிலேஷன்ஷிப்பில் தாண்டி உங்களுடைய பர்சனல் லைஃபுக்குன்னு ஒரு சில கேள்விகள் இருக்கும். அதில் மெயினான ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஸோ அதற்கான கொஸ்டின் எஸ் ஆர் நோவா அப்படின்றது பார்க்கலாம். நோ. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பைல் நம்பர் டூ ரொம்ப மைண்ட் அப்செட்டில் இருக்கீங்க, ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்கன்னு தெரியுது. Deception in the dark, truth hidden. அதான் அதே தான் இப்போ நான் சொல்லலான்னு வரேன். இங்கே அதே தான் இருக்குது. நீங்கள் பார்க்குறதெல்லாம் உண்மை, கேட்குறதெல்லாம் உண்மை, ஒரு கற்பனை உலகத்தில் இருக்கீங்க, சரிங்களா? ஸோ அதனால தான் இந்த ஆன்சர் நோ வந்திருக்கு. நீங்களே உங்களை நம்பி ஏமாந்து போயிடுவீங்க சம்டைம்ஸ். இல்லை நீங்கள் உங்களுடைய கற்பனை, அதாவது உங்களுடைய தாட் ப்ராசஸை வந்து நீங்கள் உண்மை நம்பி ஏமாந்துட போயிடுவீங்க. பட் உண்மைன்றது அது ஹிடனாக இருக்குது. இப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் இருந்தாலும் அதுக்கு வந்து நோ தான் ஆன்சர் வருது. பட் அது உண்மை நினச்சி நீங்கள் வந்து இருந்திருப்பீங்க இத்தனை நாள், அதுக்காக கூட இதில் ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்காத கூட பார்த்துருப்பீங்க. பட் அது உண்மை வந்து ஹிடனாக இருக்கிறதால நீங்கள் நினச்சிட்டு இருக்க விஷயங்கள் எஸ் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க இத்தனை நாள். ஸோ அதுக்கான ஆன்சர் நோன் தான் வருது. ஸோ அது நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை கூட யோசிச்சு இதுக்காக நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அப்போ வந்து நீங்கள் நெகட்டிவாக யோசிச்சது கூட அது நோ தான். அப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் தானே. ஓகே, ஸோ நீங்கள் பர்சனல் லைஃப்பில் கேட்ட கொஷினுக்கும் நோ தான் வருது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருங்க, ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. கிளியரான மைண்ட் செட்டோட எதாக இருந்தாலும் ஹேண்டில் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாமே உங்களுக்கு எஸ்ஸாக மாறும் இன்னொரு வாட்டி நம்ம பார்க்கும்போது, சரிங்களா? ஸோ பைல் நம்பர் டூ உங்களுக்கான எஸ்ஆர் நோவா கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோம். மூணு கொஸ்டினுக்கும் ஆன்சர் பார்த்தோம். சாரி. ஸோ இந்த ஆன்சர் உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அவேர்னஸ் கொடுத்துருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.
No.
Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் த்ரீயை செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான எஸ் ஆர் நோ கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். உங்களுக்கான அந்த மூணு கொஸ்டினுக்கான ஆன்சர் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடி நம்ம கார்ட்ஸை வந்து ஷஃபிள் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான கார்ட்ஸ் எடுத்தாச்சு. ஸோ உங்களுடைய மூணு கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் எஸ் வருதா நோ வருதா அப்படின்றத நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக வந்து ரிவீல் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் நான் சொல்லியிருந்த மாதிரி உங்களோட ரிலேஷன்ஷிப் சார்ந்த கொஸ்டின்ஸ்க்கு என்ன ஆன்சர் வருது அப்படின்றத பார்க்கலாம். எஸ் ஆர் நோவான்றது. Yes, golden opportunity, clouds lifting, clear skies. Super. உங்களுக்கு எஸ் தான். இது என்னன்னா வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க இருக்கு, நல்ல தருணங்கள் கிடைக்க இருக்கு. அண்ட் உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் சூழ்ந்து இருந்த மேகங்கள், அந்த மாதிரியான மைண்ட் செட், கன்ஃபியூஷன்ஸ் அதெல்லாம் ஒரு தெளிவுக்கு வரப்போகுது. அப்படி மேகம் மாதிரி சூழ்ந்த நபர்கள் கூட உங்களோட ரிலேஷன்ஷிப் விட்டு வெளியேற போகிறாங்க. ஸோ உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் இடையில இருந்த நண்பர் நபர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ எல்லா விதமான ஒரு டவுட்டுக்கும் எல்லா விதமான கன்ஃபியூஷனுக்கும் உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்க போகுது, கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அப்போது இது சார்ந்த உங்கள் பார்ட்னர் சார்ந்த உங்களோட கேள்வி இருந்திருக்கு இல்லையா, இந்த கேள்விக்கான பதில் எஸ். சரிங்களா? அது ரொம்ப பாசிட்டிவான எஸ். ஸோ அப்படி ஒரு குழப்பத்தில் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அந்த குழப்பங்கள்லாம் கிளியர் ஆகிடும். பாசிட்டிவான ஒரு எஸ் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது தான் உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஆன்சரே வருது. ஸோ மேற்கொண்டு இதில் பேச ஒன்றும் இல்லை, அதாவது ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக எஸ்ன்னு வந்துருச்சு. சீக்கிரம் நல்ல தருணங்கள் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் உருவாகும். கிளாரிட்டி, கமிட்மெண்ட், ஒரு கன்ஃபர்மேஷன் எல்லாமே நிச்சயமாக கிடைக்கும். கான்வர்சேஷன் கூட உருவாகும். ஸோ அது மூலியமாக கூட ஒரு கன்ஃபர்மேஷன், கிளாரிட்டி கிடைக்கும். So it's a big yes. Okay, so சந்தோஷமாக இருக்கு. Okay, so pile number three, இப்போ வந்து உங்களுடைய கரியர், பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அந்த கேள்விக்கு எஸ் ஆர் நோவா வருதா அப்படின்றது பார்க்கலாம். என்ன பதில் வருதுன்னு பார்க்கலாம். சூப்பர், அதுவும் எஸ் தான் வருது. Fitting it all into place, coming together, united.
பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, ஜாபாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல ஒரு யூனியன்ஷிப் வந்து வர்றதுனால கண்டிப்பாக அதுவும் பாசிட்டிவான விஷயங்களாக மாற இருக்குது, நடக்க இருக்குது. ஸோ கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க, சில டாஸ்க்லாம் கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க, சில விட்டு போன விஷயங்கள், இழுபறியான விஷயங்கள்லாம் கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க. அப்போ அதுக்கு சார்ந்து நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாலும் அதுக்கு வந்து எஸ் தான் வருது. சரிங்களா? இதுவும் பாசிட்டிவான எஸ் தான். ஒரு கேள்வி என்ன வேணாலும் இருக்கலாம், ஆனால் அதற்கான பதில் பாசிட்டிவான எஸ் அப்படின்னு வருது. ஸோ எல்லாமே ஒன்று கூடக்கூடிய தருணம், எல்லாமே வந்து கம்ப்ளீஷன் கொடுக்கக்கூடிய தருணம், உழைப்புக்கான பலன் கொடுக்கக்கூடிய தருணம். அப்போது இது வந்து ஒரு பாசிட்டிவான எஸ்ஸாக நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஸோ ஒரு நல்ல குட் நியூஸாக தான் வருது. Okay, so pile number three அடுத்தடுத்து டக்கு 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 டக்குன்னு பார்த்துட்டோம், வேறு எதுவும் சொல்கிறதுக்கும் இல்லை. ஸோ அதே சந்தோஷத்தில் பர்சனலாக ஒரு கொஸ்டின் இருக்கும் இல்லையா, இது இதை தவிர்த்து ரிலேஷன்ஷிப் பிஸ்னஸ் தவிர்த்து ஒரு பர்சனலாக உங்கள் லைஃப்க்கான கொஸ்டின் இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கு எஸ் ஆர் நோவா என்ன வருதுன்றதை பார்க்கலாம். No. Okay. Making a final effort, falling away, withering. So life சார்ந்து உங்களுக்கு என்ன கொஸ்டின் இருந்தாலும் என்ன பதில் வருதுன்னா நோ. அது நோ ஏன் அப்படின்னா, ஒரு பூ பூத்து உதிர்ந்து விடறதுக்குள்ள அந்த பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே நம்ம ப்ளக் பண்ணிடணும் இல்லையா, பறிச்சுடணும். நம்மளுக்கு வேணும்னா அந்த பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே பறிச்சாதான் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கடவுளுக்கே சாத்தணும்னா கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போது பறிச்சாதான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது துவண்டு போய் பறித்து நம்ம கடவுளுக்கு சாத்தி ஒரு பிரயோஜனம் இல்லை, நம்மளுக்கும் மனசு நிறைவாகாது. அப்போ அந்த மாதிரி காற்றுள்ள போதே தூற்றி கொள்ளுங்க. சும்மா காலம் கடத்திக்கிட்டே இருக்காதீங்க. இப்படியே எஸ்ஆர் நோவா பார்த்துக்கிட்டே காலம் கடத்திக்கிட்டே கூட மேபி இருக்காதீங்க. ஒரு விஷயம் உங்களுக்கு பண்ணணும்னு தோணுது, விருப்பம் இருக்குன்னா அதை டக்குன்னு பண்ணுங்க. அதுக்கான டைம், அதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் போதே கிடைக்கும் போதே யூட்டிலைஸ் பண்ணி பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் பொறுமையாக காத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் அது நோவாக தான் போகும். இப்போ நீங்கள் இந்த பொறுமை, காத்திருப்பு, இந்த கொஞ்சம் தள்ளி போடுற விஷயங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய நோ சைன் வருது. சரிங்களா? இது இனிமேல் பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ நோ சொன்னீங்கன்னா அப்புறம் உங்களுக்கும் நோ அப்படி தான் போயிட்டே இருக்கும் அப்படின்றது. ஸோ அப்போ உங்களுக்கு இது சார்ந்த பர்சனல் சார்ந்து என்ன கொஸ்டின் நீங்கள் கேட்டிருந்தாலும் முன் வச்சிருந்தாலும் அதுக்கு நோ தான் ஆன்சர். இந்த நோ ஆன்சருக்கான அர்த்தம் இதுதான். அந்த டைம் வரும்போதே அதை தான் பண்ணிவிடுங்க. அப்புறம் நீங்கள் வந்து கவலைப்பட்டால் ஒன்றும் வருத்தம் கிடையாது, அதாவது பிரயோஜனம் கிடையாது அப்படின்றது தான். ஓகே, ஸோ இதுதான் உங்கள் நோக்கான அர்த்தம். பைல் நம்பர் த்ரீ உங்களுக்கான எஸ்ஆர் நோ கொஸ்டின்ஸ்க்கான மூணு கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. ஸோ நேர்களே, மூணு பைலுக்குமான எஸ்ஆர் நோ கொஸ்டின்ஸ் பார்த்தோம். அது மூணு கொஸ்டினுக்குமான எஸ்ஆர் நோ பார்த்தோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். அது மூணு கொஸ்டின்ஸ்க்காக பார்த்தது. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். அண்ட் அதே ஒரு மன அமைதி, அதே மன திருப்தியோட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் விஷஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை இதே மாதிரி நல்ல ஒரு டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Charu. Bye.